வாங்கண்ணா, என்னண்ணா இவ்வளோ நாள் ஊர் பக்கமே வரல, என்னைக்கு தான் வழி தெரியுதா ஊர் பாதை உங்களுக்கு?
ஆமாப்பா, என்னப்பா பண்ணுறது? ஸ்கூல் திறந்துட்டா பிள்ளைங்கள கொண்டு போய் விடவும் ஏற்றிட்டு வரவும் வேலைக்கு போகவும் இதுக்கே நேரம் சரியாக இருக்குது. எங்கே ஊருக்கெல்லாம் வர முடியுது?
ஆமாண்ணா, அதுவும் சரிதான்.
மாமா நல்லா இருக்கீங்களா மாமா? ம், என்ன பண்ணுறீங்க? தோட்டத்துலலாம் என்ன போட்டிருக்கீங்க? கண்ணு, தோட்டத்துலலாம் எதுவும் விவசாயம் பண்ணல கண்ணு. என்னங்க மாமாக்கு ஏன்?
வேலைக்கெல்லாம் ஆள் கிடைக்க மாட்டேங்குதும்மா, என்னம்மா பண்ணுறது? நான் எனக்கு வேறு வயசாயிடுச்சு, நான் எப்படி ஒரு ஆளாக கஷ்டப்படுவேன்?
சரிங்க மாமா, உடம்ப பத்திரமா பார்த்துக்கங்க.
சரிங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
கண்ணு, எங்கே பாட்டியை காணோம் வீட்டில்?
தெரியலையேப்பா, பாட்டி தோட்டத்துக்கே போயிருப்பாங்க.
சரி வா கண்ணு, நம்மளும் தோட்டத்துக்கு போவோம்.
எனக்கு நீச்சல் பழக்கி விடுங்கப்பா, சரியா?
சரி கண்ணு, வா கண்ணு, உனக்கு நீச்சல் பழக்கிறேன். கண்ணு, நானே இந்த ஏரியில் குளிச்சு பல வருஷம் ஆச்சு கண்ணு.
அப்பா நான் அப்படியே நீச்சல் ஊருக்கு.
ஏமா அதெல்லாம் போகக்கூடாது இப்போ. அண்ணன் வேற ஊருக்கு போயாச்சு, நீ தான் இருக்க. அம்மாவுக்கு ஒத்தையாச்சும் வீட்டில் இரு, லீவில் எங்கேயும் போக வேண்டாம். சரிடி கண்ணுக்குட்டியே, ரெண்டு நாள் கழிச்சு அம்மாவை கூட்டிகிட்டு போக சொல்கிறேன். போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வாங்க, சரியா? இப்போ வா. சரி வா, இப்போ ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு போவோம். சரி கண்ணு, உனக்கு எப்போ ஸ்கூல் திறக்கும்?
இன்னும் ஒன் வீக் தான் இருக்கு. ஒன் வீக் வீக் ஸ்கூல் பா. அப்பா நீங்க பிள்ளைங்க விளையாடுதப்பா, பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு அப்புறம் வரேன் பாப்பா உங்கப்பா வீட்டுக்கு.
சரிடா கண்ணு, பத்திரமா விளையாண்டுட்டு வீட்டுக்கு சீக்கிரமா வா. நான் போகிறேன் வீட்டுக்கு.
ஏய் ராமு, நம்ம ஓடி பிடிச்சு விளையாடலாம்டா, கண்ணாம்பூச்சி விளையாடலாமா?
நானும் வரலப்பா, எனக்கு வேலை இருக்கு, நான் வீட்டுக்கு போகணும்.
ஏய் ராம, இனி வீட்ல போய் என்ன விளையாட போற? சோத்து தின்னுட்டு தூங்க தான் போற. அதை இங்க விளையாடலாம்டா. ஏய் நான் வீட்ல போய் கேம் விளையாட போறேன்டி, வாங்கடி.
கவி கண்ணா உருடி ராம கீழே விழுந்துட்டாண்டி, ரத்தம் வருதாட்டுக்கு. ஓடியாடி ஓடியா. ராமா எந்த ரோ என்னடாச்சு எந்திரிடா ராமா. ஐயோ என் மண்டை வலிக்குதே, ரத்தம் வருது. ஒழுங்கா விழுந்துட்டு என் மண்டை வலிக்குது. நான் ஒழுங்கா வீட்டுக்காவது போயிருப்பேனா? ஏய் நான் தூக்கிட்டு போறேன், வீட்டுக்கு வாடி. தம்பியே ராமா தூக்கிட்டு போறேன். ராமா என்ன மன்னிச்சிடு, நான் ஒழுங்கா நீ வீட்டுக்காக போயிருப்பேனா? நான் உன்னை கூப்பிட்டேன், சாரிடா.
சரி, ஏன் என் புள்ள அழுகுது? என்ன பண்ணீங்க எல்லாம் விளையாடும் போது?
அப்ப வேக்கடி கூட்டு கீழே விழுந்து காலில் அடிபட்டுருச்சு ஆண்டி.
சரிப்பா சரிப்பா, ஒன்றும் இல்லை, மருந்து போட்டு ஒன்றும் இல்லை, நல்லாயிரும், சரியாயிரும்.
ஆண்டி சாரி ஆண்டி, என்னால தானே ஆண்டி இதை என்ன சாரி ஆண்டி.
இதெல்லாம் விளையாடும் போது சகஜம்தான்பா. வீடு பாப்பி. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க, அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சாரிடா ராமு, நான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில வரேன். என்ன மன்னிச்சுக்கடா ராமு, சாரிடா, என்னால தான் உனக்கு இதெல்லாம் ஆச்சு. சாரிடா, வெரி வெரி சாரிடா, ப்ளீஸ்.
சரி கண்ணுங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
கண்ணு, ஏன் கண்ணு அழுதுகிட்டே வர? என்ன ஆச்சு?
ராமு கீழே விழுந்துட்டாம்பா, மண்டை உடைஞ்சு போச்சு.
சரி கண்ணு, போய் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு அவங்க அம்மாவில் ஆஸ்பத்திரி கூட்டி போக சொல்லி சொன்னீங்களா இல்லையா?
கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கப்பா.
ராமு சாப்பிட்றா, சாப்பிடு, கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு படுப்பா. கேம் விளாட வேணாம், அப்புறம் காலையில் விளாண்டுக்கலாம்.
அம்மா எனக்கு வலிக்குதும்மா, நான் கொஞ்ச நேரம் விளையாடுறேம்மா, எனக்கு தூக்கம் வரல.
சரிடா ராமு, அரை மணி நேரம் விளையாடணும், அதுக்கப்புறம் வந்து படுத்தணும், சரியா? அம்மா போய் படுக்கிறேன்.